ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் தெரியுங்களா? சின்ன வெங்காய சட்னி பார்க்க போகிறோம்ப்பா. சின்ன வெங்காயத்தில் ஒரு சூப்பரான தக்காளி சட்னி எப்படி அரைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க, அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து வெங்காயம் எவ்வளோ போடுறீங்களோ, எவ்வளோ சட்னி எவ்வளோ அரைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வணங்குற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் போட்டுக்கோங்கப்பா. எண்ணெய் பார்த்திங்கன்னா சூடு ஏறிடுச்சு. கடலப்பருப்பு போட்டுக்கலாம். அடுத்தது கடலப்பருப்பு, சாரி உளுத்தம்பருப்புப்பா. கடலப்பருப்பு கொஞ்சம் செவந்துருச்சு. உடச்ச உளுந்து, கருப்பு உளுந்து பார்த்திங்கன்னா, வெள்ளை உளுந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்காது. இந்த கருப்பு உளுந்து ஏன் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் அப்படின்னா, அதில் தோல் இருக்குது பார்த்திங்களா, அந்த உடச்ச கருப்பு உளுந்தில் அந்த தோல் தாங்க நமக்கு பருப்புலேயே வந்து டேஸ்ட்டு கொடுக்கறது. அதனால தான் கருப்பு உடச்ச உளுந்து போட்டால் நல்லா இருக்குன்னு சொல்கிறது. நல்லா பொரியட்டும்பா. அடுத்தா பார்த்திங்கன்னா இதோட நாலு பச்சை மிளகாய். நீங்கள் வந்து காரம் எவ்வளோ எவ்வளோ சட்னி அரைக்கிறீங்க, காரம் எவ்வளோ உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுங்க உங்களுக்கு உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ இதோட சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம்ப்பா. சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கிடலாம். வெங்காயம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எண்ணெயில் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிடுச்சுப்பா. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நான் சும்மா ஒரு சின்ன தக்காளியாக ரெண்டு தக்காளி தான் அரிஞ்சு போட்டிருக்கேன். உங்களுக்கு தக்காளி எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா போட்டுக்கோங்க, சரிங்களா? இதில் கொஞ்சமாக உப்பு, சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுடலாம்ப்பா. நான் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தாளிப்பில் தாளிப்பில் வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருக்குதா என்னன்னு சொல்லி பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஃபுல்லு உப்பும் பார்த்தீங்கன்னா இதில் போட்டுறாதீங்க, ஏன்னா உப்பு அதிகமாக போனாலும் போயிடும். அதனால் அரை உப்பு போட்டுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா தக்காளி வணங்கணும், அதுக்காக தான் உப்பு போடுறது. அரை உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அரைச்சிட்டு தாளிக்கும் போது போட்டுக்கலாம். தாளிக்கும் போது டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்தால் போட்டுக்கலாம், சரிங்களா? நல்லா வணங்கட்டும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளி இந்த சட்னிக்கெலாம் பார்த்திங்கன்னா வரமிளகாய் தான் போடுவாங்க. நாம் வந்து வரமிளகாய் வந்து எப்பவும் போடுறது தானே அது. பச்சை மிளகா போட்டு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டு கிடைக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நான் அதனால தான் பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். எனக்கு வந்து இந்த பச்சை மிளகாய் போட்டு வெங்காயமும் தக்காளி போட்டு அரைக்கிற சட்னி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகேப்பா, போதும். இது வந்து எடுத்து வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு தாளிப்பு எப்படின்னு பார்த்துடலாம்ப்பா. ஹாய் வாங்கப்பா, சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். நான் வந்து அதே வடைச்சட்டி வச்சு ச சட்டி பார்த்திங்கன்னா சூடு ஏறிடுச்சு. வடைச்சட்டி தாளிப்புக்கு தேவையான எண்ணெய் போட்டுக்கிறேன்ப்பா. அப்படியே பார்த்திங்கன்னா கடுகு போட்டுக்கலாம்ப்பா தாளிப்புக்கு. நான் அதிகமாக இந்த வடைச்சட்டி யூஸ் பண்ணுறதில்ல, ஏன் தெரியுங்களா? இந்த ரவுண்டாக மேட் சென்டரில் மட்டும் பார்த்திங்கன்னா மேடாக இருக்குது, சைடில் குழியாக இருக்குது. எண்ணெய் பூரா பார்த்திங்கன்னா சைடில் இருந்தது. அதனால தான் நான் அந்த வடைச்சட்டி வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல, ஈய பாத்திரத்துலேயே செஞ்சுக்கிறது. கடுகு பொரிஞ்சிட்டு இருக்கிறையிலே கருவேப்பிலையும் கொட்டிடலாம். கருவேப்பிலையை கொட்டி நல்லா கிளறி விட்ருங்க. நல்லா பொரியட்டும், கருவேப்பிலை நல்லா பொரியட்டும்.
கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிச்சுப்பா. இது வந்து தக்காளி இந்த த தக்காளி சட்னி பாருங்கள், எடுத்து ஊற்றிடலாம். செம்ம டேஸ்ட்டு. நீங்கள் வேணால் நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி சாப்பிட்ருக்கிறவங்களுக்கு இந்த டேஸ்ட் என்னன்னு தெரியும். அரைச்சி சாப்பிடாதவங்க கண்டிப்பாக பச்சை மிளகா போட்டு அரைச்சி சாப்பிடுங்க, சூப்பர் டேஸ்ட். அது சின்ன வெங்காயத்தில் போட்டு அரைச்சோம்னா சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து இந்த சட்னியோட ரெசிபி எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வீட்டு வேலைக்கு போயிட்டுருந்தேன். வீட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது மூணு வீடு வீட்டு வேலைக்கு போயிட்டுருந்தேன். அதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு முத முதல்ல ஒரு வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டுருந்தேன். அந்த வீட்டில் அமுதக்கான்னு சொல்லிட்டு நமக்கு வேலை கொடுத்த அக்கா, அந்த வீட்டு அக்கா வாத்தியார் வாத்தியார் வீடு தான் அவங்க. அந்த அந்த வ அவர் வந்து வாத்தியார், அந்த அக்கா ஹவுஸ் ஒய்ஃபு தான், சரிங்களா. அந்த அமுதக்கா வந்துட்டு இந்த ரெசிபி தான் செய்வாங்க. அவங்க அவங்க தங்கச்சி, அப்புறம் நம்ம வீட்டு பக்கத்தில் வாத்தியார் அக்கான்னு சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, அவங்க இவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த தக்காளி சட்னி பச்சை மிளகா போட்டு தான் செய்வாங்க. அது அமுதக்கா மெயினாக பார்த்திங்கன்னா வரமிளகா போட மாட்டாங்க, அதிகமாக பச்சை மிளகா தான் போடுவாங்க. இதில் வந்து சட்னி வந்து கூடுதலாக வேணும் அப்படின்னா பொட்டுக்கடல தேங்காய் சேர்த்துக்கலாம், இன்னும் சூப்பராக இருக்கும். பொட்டுக்கடல தேங்காய், ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி சேர்த்து அரைச்சோம்னா சூப்பராக இருக்கும். நான் அதேமாரி அதே ரெசிபி இன்னொரு நாளைக்கு நான் போடுறேன்ப்பா, பொட்டுக்கடல தேங்காய்லாம் கலந்து. இது பார்த்திங்கன்னா பச்சை மிளகா போட்டு அரைக்கிறது அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதுவும் காரஞ்சனமாக சாப்பிட்றவங்களுக்கு செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் காரம் கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தாக்கா ரெண்டு மிளகா கம்மியாக போட்டுக்கோங்க, சரிங்களா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் லைட்டாக தண்ணி ஊற்றி அலசிட்டு ஊற்றிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி அலசிட்டு ஊற்றிருக்கிறப்ப இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நல்லா அந்த தண்ணி ஊற்றி அலசிட்டு ஊற்றினோம் பார்த்திங்களா, நல்லா சட்னி அந்த தண்ணிலாம் நல்லா கலக்கிற மாதிரி நல்லா கலக்கி விடுங்க. கலந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஏன்னா உப்பு கம்மியாக தானே போட்டோம், உப்பு கம்மியாக இருக்கும் இல்லையா, அதனால் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பு கம்மியாக இருக்குதுப்பா, உப்பு போட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா நான் இன்னும் ரெண்டு மிளகா கூட போட்டிருக்கலாம். இந்த தண்ணி லைட்டாக ஊற்றி அலசி போட்டதில் கொஞ்சம் காரம் கம்மியாக போயிடுச்சு. உப்பு வந்து எனக்கு தேவையானதை போட்டுக்கிட்டேன்ப்பா. இந்த சட்னி பார்த்திங்கன்னா தாளித்து விட்டோமா, ஒரு கொதி வந்துதா இறக்கணுமான்னு நினைக்காதீங்க. கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கட்டும், சரிங்களா. அப்போ தான் செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். ஏன்னா அந்த தண்ணி வந்து லைட்டாக சுண்டு சுண்ட டேஸ்ட் இன்னும் சூப்பராக கொடுக்கும். குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் இல்லை நாலு நிமிஷம் தாளித்து விட்டதுக்கப்புறம் கணக்கு பண்ணிக்கோங்க. நீங்கள் சிம்மில் வேணுனாலும் வச்சுக்கோங்க, சரிங்களா. இப்போ நான் தாளித்து விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷமே ஆயிடுச்சு பாருங்கள். முன்ன வந்து முன்ன வந்து எப்படி தண்ணியாக இருந்தது, இப்போ நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. ஆனால் சூப்பரான டேஸ்ட்டு பதத்துக்கு வந்துருச்சு. ஓகேப்பா, நான் இந்த சட்னி எதுக்காக அரைச்சேன்னா கோதுமை மாவு தோசை ஊற்ற போகிறேன். சூப்பராக இருக்கும். அது நான் அரிசி மாவு தோசைக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கம்ம மாவில் தோசை ஊற்றி சைடிஷாக வச்சுக்கோங்க. ராகி மாவில் தோசை ஊற்றி சைடிஷாக வச்சுக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். ஓகேப்பா, தோசையை ஊற்றி ஜம்முன்னு சாப்பிட வேண்டியதுதான். மழை ஏறத்துக்கு அதுக்கும் மழை எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா பயங்கரமான மழை. எல்லா ஊர்லேயுமே மழை தாங்க. மூணு நாளாகவே தொடர்ந்து மழை தான்.